ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது தான். என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். யாருக்கு அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுக்குமே வந்து தொடர்ந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவார், சிவா மீனா அப்படிங்கிற ஐடியிலேருந்து. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காக அப்படின்னா இந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சவங்களே நம்மளுக்கு தெரியாத மாதிரி காமிக்கிறப்ப, தெரியாதவங்க நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி கமெண்ட் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு விஷயம், நேற்று ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, உங்களை வந்து வர்ணிக்கலாம் ஆனால் தப்பாக்கி விடுமோ அப்படின்னு சொல்லி. ஒரு தப்புமே ஆகாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா ரசிக்க தெரிஞ்சவங்க தான் நல்லா வர்ணிக்க தெரியும். நல்லா வர்ணிக்கணும் அப்படின்னா நல்ல மனசு இருக்கணும். அப்போ உங்களுக்கு வர்ணிக்கணும் அப்படின்னா நல்ல மனசு இருக்கு போய் தான் ஒருத்தவங்கள வர்ணிக்க முடியும். நான் வந்து இது வந்து பொதுவாக சொல்லிக்கிறேன். ஆண் பெண் ரசனை தாண்டி நம்ம இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கணும், அதை நல்லா ரசிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும்தான் நல்லா ரசிக்கவும் வர்ணிக்கவும் அதை வந்து வெளிப்படுத்தவும் முடியும். அதனால் சொல்லிக்கிறேன் நான். இது வந்து பொதுவான விஷயம். இன்னொரு விஷயம் நல்லா புரிகிற மாதிரி எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய கவிஞர் வாலி அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஐயா வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. குறிப்பாக பெண்களை பெண்களை வர்ணித்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அப்போ அவர்லாம் தப்பானவரா? கிடையவே கிடையாது. நீங்கள் தப்பாகி விடுமோ அப்படின்னு நீங்கள் எதை மீன் பண்ணீங்கன்னு தெரில. ஒருவேளை உங்களை பற்றி தப்பாக நினச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நான் தெரில. அந்த தயக்கமும் வேண்டவே வேண்டாம். அது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக சொல்லிக்கிறேன். நம்மளை பற்றி நம்ம இப்படி பேசிட்டோம், நம்ம இப்படி பண்ணிட்டோம், ஒருத்தவங்களை பார்த்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற எண்ணமும் தேவையே இல்லை நம்மளுக்கு. அந்த தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய திறமைகள் முடக்கப்படும். அதனால் தயக்கம் வேண்டவே வேண்டாம். நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நம்ம வெளியே காமிச்சிடணும், வெளிப்படுத்திடணும். இப்போ நானே வெளியே உட்காந்து டீ குடிக்கிறப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நானே ஆச்சரியமாக பார்ப்பேன். என்ன அப்படின்னா, அதாவது என்ன, இந்த நம்ம மரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மரக்கிளைகள் வந்து அவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கும். அந்த காற்று அடிச்சோன்னே பாருங்கள் அசையும். இப்போ அதவே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு இசையுமே இல்லாமல் நடனமாட வைத்து விடுகிறதே மரக்கிளைகளை இந்த காற்று. இதை வந்து இன்னும் அழகாக ரசிக்கிறவங்க வந்து இன்னும் சூப்பராக எடுத்து சொல்லுவாங்க. என்னால் இவ்வளோதான் முடியும் எனக்கு தெரிஞ்சது. இப்போ நான் ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, நான் அந்த விஷயத்தை நான் ரசிக்கிறேன், அதனால அதை ஆழமாக யோசனை பண்ணி அதை ஒரு இதாக சொல்கிறேன். இது வந்து சாதாரண விஷயந்தான். காற்றடிக்கிறப்ப மரக்கிளை வந்து அசைய தான் செய்யும். அதை ஒரு ரசனையோடு பார்க்குறப்ப, அதை ஒரு ஆச்சரியமாக பார்க்குறப்ப நம்மளை அறியாமே நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் தோணும். அதனால் சொல்லிக்கிறேன், ரசிக்கிறதும் வர்ணிக்கிறதும் ஒரு தவறுமே இல்லை, ஒரு தயக்கமும் தேவையே இல்லை. சரி, பாய்.